வணக்கம். சத்தியமித்ரன் செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தஞ்சை மாவட்டம் பேராவூரணி வட்டம் ஆதனூர் புனித அன்னாள் உயர்நிலைப் பள்ளியில் முன்னாள் முதல்வர் கர்ம வீரர் காமராஜ் அவர்களின் பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு பள்ளியின் தாளாளர் அருட்சகோதரி விட்பினால் தலைமை வகித்தார். பள்ளியின் தலைமை ஆசிரியர் அருட்சகோதரி கிறிஸ்டினா, அருட்சகோதரி பொன்னி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக பேராவூரணி காவல் ஆய்வாளர் பசுபதி தேசிய கொடியை ஏற்றி வைத்து வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகள் வழங்கி சிறப்புரையாற்றினார். கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி, கவிதை போட்டி, ஓவிய போட்டி, கையெழுத்து போட்டி ஆகிய போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. விழாவில் பள்ளி மாணவ மாணவியர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. மேலும் காவல் ஆய்வாளர் பசுபதி பேசும்போது, பள்ளி மாணவ மாணவிகள் எதற்கும் பயப்பட தேவையில்லை. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்னை தொடர்பு கொண்டு பிரச்சனைகளை கூறலாம். அதற்கு தக்க ஆலோசனைகள் மற்றும் நடவடிக்கைகள் எடுத்து மாணவ மாணவிகளை பிரச்சனையிலிருந்து காப்பாற்றுவேன் என்றும், பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட பள்ளி மாணவிகளுக்கு ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு என்ற தொலைபேசி எண்ணை அழைத்து புகார் கூறலாம். சாராயம் மற்றும் போதைப்பொருள் விற்பனை செய்யும் புகார்களுக்கு ஒன்று பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஒன்று என்ற நம்பருக்கு தகவல் தெரிவிக்கலாம். பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்த மாணவியர்கள் அவர்களின் பிரச்சனைகளுக்கு ஒன்று எட்டு ஒன்று என்ற எண்ணின் மூலம் புகார் செய்யலாம். புகார்களுக்கு உடனடியாக நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என கூறினார். விழாவில் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் ஏ ஜெயபால், துணைத் தலைவர் எம் ஏஞ்சல், முன்னாள் பெற்றோர் ஆசிரியர் கழக துணைத் தலைவர் ஏ அன்பானந்தம், கிராம பொறுப்பாளர்கள் ஐ மான்சிங், we Michael Raj, சமூக சேவகர் Siva Sathishkumar, councillor P Karl Marx, வட்டார வளர்ச்சி அலுவலர் ஆ ஜான் பிரிட்டோ, நில அளவையர் எப் ஜான் கென்னடி, நாம் தமிழர் நகர செயலாளர் சே ஆனந்தராஜ், ஆசிரியர்கள் அருள் மெர்சி கிளாரா, ஜோஸ்பிரியா, டிக்கன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக ஆசிரியை ஜோபியா அனைவரையும் வரவேற்றார். ஆசிரியை ஜோதி அனைவருக்கும் நன்றி கூறினார். காவலர் அருண் சிங் பரிசு பொருட்கள் ஏற்பாடு செய்திருந்தார். நாட்டு பண்பாடு விழா நிறைவு பெற்றது. சத்தியமித்ரன் செய்திகளுக்காக தஞ்சை தலைமை நிருபர் வேத குஞ்சரிலன். தமிழக வெற்றி கழகம் சார்பாக பெருந்தலைவர் காமராஜ் அவர்களின் நூத்தி இருபத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு திரு வி கே கிள்ளி செல்வம் என்கிற எழிலரசன் நகர தலைவர் சின்னசேலம் நகரம் அவர்களின் தலைமையில் சின்னசேலம் சிறப்பு நிலை பேரூராட்சி அலுவலகத்திலிருந்து பேரணியாக சென்று புதிய பேருந்து நிலையம் கர்ம வீரர் காமராஜர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி இனிப்பு வழங்கப்பட்டது. மற்றும் சின்னசேலம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் குழந்தைகளுக்கு நோட்டு, பேனா மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் நகர கழக நிர்வாகிகள் கார்த்தி, சதீஷ், அக்பர் அலி, கே எல் கத்திஜெய், கோபால், பிரகாஷ், ஹரி, சூர்யா, விஜய் தேவ், ஆகாஷ், அபிராம், இனியன், வி சூர்யா மற்றும் கழக தோழர்கள் பங்கேற்று சிறப்பித்தனர்.
சேலம் மாவட்டம் சங்ககிரி வடக்கு தொகுதி தாரமங்கலம் பகுதியில் நாம் தமிழர் கட்சி கொள்கை விளக்க தெருமுனை கூட்டம் நடைபெற்றது. நாம் தமிழர் கட்சியின் மாநில மகளிர் பாசறை செயலாளர் ஜானகி அம்மா தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் பள்ளி மாணவ மாணவிகளின் எதிர்கால முன்னேற்றம், கல்வி வளர்ச்சியில் நாம் தமிழர் கட்சியின் பங்கு உள்ளிட்ட தலைப்புகளில் கட்சி உறுப்பினர்கள் உரையாற்றினார்கள். இந்த தெருமுனை கூட்டத்தில் ஏராளமான பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக ஏ ரஹமதுல்லா. நீட் தேர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்தி தமிழரசன் மாணவர்கள் அமைப்பினர் ஊர்வலமாக சென்று ஆர்ப்பாட்டம். மருத்துவ படிப்பிற்கான நீட் நுழைவுத் தேர்வால் ஏழை எளிய மாணவர்களின் மருத்துவ கனவு கனவாகிவிட்டதாகவும், பணம் படைத்தவர்கள் மட்டுமே மருத்துவராக முடியும் என்ற நிலை ஏற்பட்டுவிட்டதாகவும், சிபிஎஸ்இ உள்ளிட்ட நாடு முழுவதும் ஒரே வகையிலான பாடத்திட்டம் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது, அந்தந்த மாநிலத்திற்கு என்று உள்ள பாடத்திட்டத்தை தொடர வேண்டும், கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வர வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து தமிழரசன் மாணவர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் தஞ்சை திலகர் திடலில் இருந்து அன்னை சத்யா விளையாட்டு மைதானம் வரை பேரணியாக சென்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ரேஷன் கடை முன்பு நின்று ரேஷன் கடையை சரிவர திறந்து பொருட்கள் வழங்க கோரிக்கை வைத்த பெண்கள் அதிகாரிகளை அலைபேசியில் தொடர்பு கொண்டு நடவடிக்கை எடுக்க சொன்ன தஞ்சை எம்பி முரசொலி பேராவூரணி அருகே நன்றி சொல்ல போன இடத்தில் நடந்த சம்பவம். சமீபத்தில் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் தஞ்சை பாராளுமன்ற தொகுதியில் அமோக வெற்றி பெற்ற திமுக வேட்பாளர் முரசொலி பேராவூரணி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் திறந்த ஜீப்பில் நின்றவாறு பொதுமக்களுக்கு நன்றி தெரிவித்தார். அப்போது கிராம பகுதிகளில் ஒவ்வொரு தெருக்களிலும் நடந்து சென்று பொதுமக்களுக்கு நன்றி தெரிவித்த எம்பி முரசொலி அவர்களது கோரிக்கைகளையும் கேட்டறிந்தார். அதனைத் தொடர்ந்து மாவடுகுறிச்சி கிராமத்திற்கு சென்ற எம்பி முரசொலியிடம் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் இந்த பகுதியில் உள்ள ரேஷன் கடை முறையாக திறப்பதில்லை, அப்படியே திறந்தாலும் பொருட்கள் சரிவர கொடுப்பதில்லை என்று தெரிவித்தனர். உடனே எம்பி முரசொலி தன்னுடைய அலைபேசியிலிருந்து சம்பந்தப்பட்ட ரேஷன் கடை உயர் அதிகாரிகளிடம் பேசினார். உடனே சம்பந்தப்பட்ட அலுவலரும் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். இந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றது. பாராளுமன்ற உறுப்பினர் முரசொலியுடன் பேராவூரணி சட்டப்பேரவை உறுப்பினர் அசோக் குமார் உள்ளிட்டோரும் உடன் சென்றனர். மயிலாடுதுறை இந்தியா கூட்டணியில் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் சுதா மங்கைநல்லூர் பகுதியில் பொதுமக்களுக்கு நன்றி தெரிவித்தார். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் கிழக்கு ஒன்றியத்தில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மயிலாடுதுறை பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற வழக்கறிஞர் சுதா பொதுமக்களுக்கு நன்றி தெரிவித்தார். அப்போது குத்தாலம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் மங்கை சங்கர் தலைமையில் மங்கைநல்லூர், கிளியநல்லூர் என பதினெட்டு பஞ்சாயத்துகளில் பொதுமக்களுக்கு நன்றி தெரிவித்தார். அவருடன் மயிலாடுதுறை திமுக மாவட்ட செயலாளர் நிவேதா முருகன் மற்றும் திமுகவினர் உடன் சென்று பொதுமக்களுக்கு நன்றி தெரிவித்தனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே வழுதலைக்குடி கிராமம் உள்ளது. இக்கிராமத்தில் நானூறு குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் இந்த பகுதியில் நிலத்தடி நீர் உப்பு நீராக மாறியதால் திருமுல்லைவாசல் ஊராட்சியிலிருந்து கொள்ளிடம் கூட்டு குடிநீர் திட்டம் மூலம் குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வந்த நிலையில் கடந்த ஒரு வாரங்களுக்கு மேலாக சரியான முறையில் குடிநீர் வராததாலும் வருகின்ற குடிநீரும் அழுக்காக காவி நிறமாக வருவதாலும் பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள், வேலைக்கு செல்பவர்கள் அவதி அடைந்து வந்தனர். இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட துறை அதிகாரியிடம் தெரிவித்தும் பலனளிக்காததால் கடந்த ஒரு வார காலமாக குடிநீர் வராததாலும் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் வழுதலைக்குடி கிராமத்தில் காலி குடங்களுடன் சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனை அறிந்து பேச்சுவார்த்தைக்கு வந்த சீர்காழி காவலர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து சாலை மறியல் சாலை மறியல் நடைபெற்ற இடத்திற்கு வந்த கொள்ளிடம் வட்டார வளர்ச்சி அலுவலர் உமாசங்கர் மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். பேச்சுவார்த்தையில் உடனடியாக தண்ணீர் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததின் அடிப்படையில் சாலை மறியலை கைவிட்டு அனைவரும் கலைந்து சென்றனர். பொதுமக்கள் இந்த சாலை மறியலால் சீர்காழி திருமுல்லைவாசல் சாலையில் ஒரு மணி நேரமாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.